Hi friends, welcome back to our channel. இது வந்து பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் பார்த்திங்கன்னா அதே பாடம் தான், தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். அந்த பாடத்துடைய கடைசி வீடியோ இதுதான். ஸோ கடைசி பத்து கொஸ்டின். இருபத்தி ஒன்று, தாவரங்களில் ஒளிசாரா வினை ப்ராக்கெட்லேருந்து இருள்வினை கொடுத்துருக்காங்களா, நடைபெறுகிறது எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் ஸ்ட்ரோமா தான் சரியான விடை. ஸோ கொஸ்டின் கரெக்டாக பார்த்துக்கோங்க. தாவரங்களில் ஒளிசாரா வினை வந்து எங்கு நடைபெறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாவரங்களில் ஒளிசாரா வினை, ஒளிசாரா வினைனா என்னது? இருள் வினைன்னு சொல்லுவாங்களா, அது வந்து எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோமா. ஸோ ஸ்ட்ரோமா எங்கே இருக்குது? பசுங்கணிகம், அங்கே தான் ஸ்ட்ரோமா இருக்குது. ஸோ போன கொஸ்டின் என்ன பார்த்துருப்போம்? இருபதாவது கொஸ்டின், தாவரங்களில் ஒளி சார்ந்த வினை அது வந்து எங்கே நடக்குன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பசுங்கணிகத்தில் உள்ள கிரானா. அப்போது தாவரங்களில் ஒளி சார்ந்த வினை, ஒளி வினை வந்து பசுங்கணிகத்தில் கிரானால நடக்கும். அதுவே ஒளி சாராத வினை, இருள் வினை பார்த்தீங்கன்னா அதே பசுங்கணிகத்தில் ஸ்ட்ரோமா பகுதியில் வந்து நடக்கும். ஸோ ஒளிச்சேர்க்கைனாலே பசுங்கணிகத்தில் நடக்கும். அதுவே கொஸ்டின் வந்து இப்படி ரெண்டு ரெண்டு டைப்பில் கேட்டாங்கன்னா, ஒளி சார்ந்த வினைனா சூரிய ஒளி தேவை, அதுவே ஒளி சாராத வினைனா சூரிய ஒளி தேவை இல்லை. ஸோ ஒளி சார்ந்த வினைனா கிரானா, ஒளி சாரா வினைனா ஸ்ட்ரோமா, அவ்வளோதான். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர் யார்? ஸோ ஒளிச்சேர்க்கைகள்லாம், ஒளிச்சேர்க்கைனா என்னது? தாவரங்கள் பார்த்தீங்கன்னா தமக்கு தேவையான உணவை வந்து தாமே தயாரித்துக் கொள்ளும் நிகழ்வு தான் ஒளிச்சேர்க்கை. ஸோ அந்த ஒளிச்சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய வேதியியல் நிகழ்வுகள் தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதன் முதலில் கண்டறிந்தவர் அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல்வின் கால்வின் அப்படின்னு ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ ஒளிச்சேர்க்கை அதில் நடக்கக்கூடிய வேதியியல் நிகழ்வுகள் அதை வந்து முதன் முதலாக கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல்வின் கால்வின். இவர் வந்து அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். அப்போ ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல்வின் கால்வின். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ ஒளிச்சேர்க்கையில் எந்தெந்த மாதிரியான வேதியியல் மாற்றங்கள்லாம் நடக்குது அதை வந்து இவர் தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பார். இருபத்தி மூணாவது கொஸ்டின், தவறானதை தேர்வு செய். ஸோ தவறானதை தேர்வு செய்ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ நாலில் வந்து இதை ஒன்று தப்பாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒளி வினை, ஹில் வினைன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது வந்து கரெக்டு தான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒளி வினை இருக்குல்ல, ஸோ ஒளிச்சேர்க்கையுடைய ஒளி வினை, ஒளி வினைனா என்னது? ஒளியின் மூலமாக நடக்கக்கூடிய வினை. அதை வந்து ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வருஷம் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ராபின் ஹில்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பார். எதன்னா ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினை. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ராபின் ஹில் கண்டுபிடிச்சிருப்பார். அதனால் ஒளி சார்ந்த வினையை வந்து ஹில் வினை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கரெக்டு தான். அதுக்கப்புறம் பாருங்க, இருள் வினை.
இருள் வினையை பார்த்தீங்கன்னா கால்வின் சுழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா போன கொஸ்டினில் பார்த்தோமா, மெல்வின் கால்வின் அவர் என்ன கண்டுபிடிச்சிருப்பார்? ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இந்த இருள் வினை இருக்குல்ல, ஒளி சாராத வினை அல்லது இருள் வினை, இதில் வந்து நிறைய வேதியியல் மாற்றங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த வேதியியல் மாற்றங்களை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல்வின் கால்வின். ஸோ அதனால் இந்த ஒளி சாரா வினை இருள் வினை இருக்குல்ல, அதை வந்து கால்வின் சுழற்சின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் கரெக்டு தான். ஸோ ஒளி வினைனா ஹில் வினை, இருள் வினைனா கால்வின் சுழற்சி. ஸோ கொஸ்டின் எப்படி கேட்டாலும் கரெக்டாக போட்டுடணும், பார்த்துக்கோங்க. அப்புறம் மூணாவது கொஸ்டின் பாருங்கள், சிஎன்ஆர் ராவ் வந்து ஹைட்ரஜன் எரிபொருள் உற்பத்தின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதுவும் கரெக்டு தான். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஎன்ஆர் ராவ் அவர் வந்து என்ன கண்டுபிடிச்சிருப்பாருன்னா செயற்கை ஒளிச்சேர்க்கை அந்த செயல்முறையை பயன்படுத்தி ஹைட்ரஜன் எரிபொருள் வந்து உற்பத்தி பண்ணியிருப்பார். ஸோ சிஎன்ஆர் ராவ் பார்த்தீங்கன்னா செயற்கை ஒளிச்சேர்க்கை அந்த நுட்பத்தை பயன்படுத்தி ஹைட்ரஜன் எரிபொருளை வந்து உற்பத்தி பண்ணி காமிச்சிருப்பார். அப்போ சிஎன்ஆர் ராவ்னா ஹைட்ரஜன் எரிபொருள் உற்பத்தி. ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது கூட கிடச்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மூணு கரெக்டு. அப்போ எது தப்பு? நாலாவது தான் தப்பு. அதில் என்ன தப்பு இருக்குது? ஏடிபி அதோட அதோட மீனிங் பார்த்தீங்கன்னா அடினோசைன் டைபாஸ்பேட்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ ஏடிபி அதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா அடினோசைன் டைபாஸ்பேட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. ஏடிபின்னா என்னது? அடினோசைன் டைபாஸ்பேட் கிடையாது. ஸோ அடினைசைன் ட்ரைபாஸ்பேட் தான் ஏடிபி. ஸோ டை கிடையாது, அது தப்பு. ஸோ ட்ரை தான் வரும். அப்போ ஏடிபினா அடினோசைன் டைபாஸ்பேட், அது வந்து தப்பு. ஸோ கரெக்டான விடை பார்த்தீங்கன்னா ஏடிபினா அடினோசைன் ட்ரைபாஸ்பேட், அதான் சரியான விடை. ஸோ அப்போ ஃபோர்த்து தான் தப்பாக கொடுத்துருக்கு. ஸோ நம்ம அதை தான் சூஸ் பண்ணணும். ஸோ ஃபோர்த் தான் சரியான விடை. அப்புறம் இருபத்தி நாலாவது கொஸ்டின், மைட்டோகாண்ட்ரியாவை கண்டறிந்தவர் யார்? ஸோ மைட்டோகாண்ட்ரியாவை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மைட்டோகாண்ட்ரியானா என்னது? செல்லில் காணப்படும் இலை போன்ற ஒரு சைட்டோபிளாச நுண்ணுறுப்பு. ஸோ செல்லில் வந்து காணப்படக்கூடிய ஒரு சைட்டோபிளாச நுண்ணுறுப்பு தான் மைட்டோகாண்ட்ரியா. இதோட வடிவம் பார்த்திங்கன்னா இலை போன்ற அல்லது துகள் மாதிரி காணப்படும். ஸோ இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்லில் தான் இருக்குது. செல்லில் சைட்டோபிளாஸ்டில் உள்ள ஒரு நுண்ணுறுப்பு. இதோடைய வடிவம் பார்த்திங்கன்னா இலை அல்லது சின்ன சின்ன துகள் மாதிரி காணப்படும். ஸோ இதுதான் மைட்டோகாண்ட்ரியா. இதனை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோலிக்கர் அப்படின்னு ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ கோலிக்கர்னு ஒருத்தர் வரித்தசை செல்கள் இதிலிருந்து தான் இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து பிரித்து கண்டுபிடிச்சிருப்பார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில். ஸோ கோலிக்கர்.
அப்புறம் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், செல்லின் ஆற்றல் நாணயம் என்று அழைக்கப்படுவது எது? ஸோ ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். ஸோ குழப்பக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக படிச்சிடணும். ஸோ செல்லின் ஆற்றல் நாணயம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் என்னது? செல்லின் ஆற்றல் நாணயம்னா ஏடிபி. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இதிலே இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, செல்லின் ஆற்றல் மையம் அல்லது நிலையம் கேட்பாங்க. ஸோ ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். செல்லின் ஆற்றல் நாணயம்னா அது வந்து ஏடிபி, அதுவே செல்லின் ஆற்றல் மையம்னா அது மைட்டோகாண்ட்ரியா. ஸோ செல்லின் ஆற்றல் நாணயம் ஏடிபி, அதுவே செல்லின் ஆற்றல் மையம்னா மைட்டோகாண்ட்ரியா. இந்த ஏடிபி இருக்குல்ல, இதுதான் செல்லின் ஆற்றல் நாணயம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏடிபி வந்து அதிக அளவில் மைட்டோகாண்ட்ரியாவில் தான் காணப்படுகிறது. அதனால் மைட்டோகாண்ட்ரியாவை செல்லின் ஆற்றல் மையம்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டாக மீனிங் புரிஞ்சுக்கோங்க. ஏடிபினா செல்லின் ஆற்றல் நாணயம். ஸோ இந்த ஏடிபி அதிக அளவில் மைட்டோகாண்ட்ரியாவில் காணப்படுது, அதனால தான் அந்த மைட்டோகாண்ட்ரியாவை செல்லின் ஆற்றல் மையம்னு சொல்கிறாங்க. அப்புறம் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், மைட்டோகாண்ட்ரியாவில் காணப்படும் புரதத்தின் அளவு கேட்டிருக்காங்க. ஸோ மைட்டோகாண்ட்ரியா இருக்குல்ல, செல்லின் ஆற்றல் மையம், அதில் காணப்படக்கூடிய புரதத்தின் அளவு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ மைட்டோகாண்ட்ரியாவில் அறுபது முதல் எழுபது பர்சன்டேஜ் புரதம் வந்து காணப்படுது. அப்புறம் இருபத்தி ஏழாவது கொஸ்டின், மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புறச்சவ்வில் காணப்படும் விரல் போன்ற நீட்சிகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ மைட்டோகாண்ட்ரியா இருக்குல்ல, அதோடைய உட்புறச்சவ்வில் விரல் போன்ற நீட்சிகள் வந்து காணப்படுது. ஸோ மைட்டோகாண்ட்ரியாவுடைய உட்புறச்சவ்வில் வந்து விரல் போன்ற நீட்சிகள் வந்து காணப்படுகிறது. அதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கிறிஸ்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ மைட்டோகாண்ட்ரியாவுடைய உட்புறச்சவ்வில் காணப்படும் விரல் போன்ற நீட்சிக்கு என்ன பெயர்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டே. அப்புறம் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், காற்று மற்றும் காற்றில்லா சுவாசம் ஆகிய இரண்டிலும் நடைபெறுவது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தாவரங்களில் பார்த்தீங்கன்னா சுவாசம் வந்து ரெண்டு டைப்பாக நடக்குது. ஒன்று வந்து காற்று சுவாசம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா காற்றில்லா சுவாசம். ஸோ இந்த ரெண்டு சுவாசத்துலையும் நிறைய வந்து ஸ்டெப் வந்து நடக்குது. ஸோ படிநிலைக்குன்னு சொல்லுவாங்களா, நிறைய ஸ்டேஜஸ் வந்து நடக்குது. ஸோ காற்று சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய ப்ராசஸ் வந்து நடக்குது. ஸோ காற்று சுவாசம்னா என்னது? ஆக்சிஜன் உதவியின் மூலமாக சுவாசம் நடக்கும் தாவரங்களில். இதுவே காற்றில்லா சுவாசம்னா ஆக்சிஜன் வந்து அந்த சுவாசத்தில் வந்து பங்கு கொள்ளாது. ஸோ பார்த்தீங்கன்னா காற்று சுவாசம்னா ஆக்சிஜன் வந்து தேவை. இதுவே காற்றில்லா சுவாசம்னா ஆக்சிஜன் இல்லாமலேயே தாவரங்களில் சுவாசம் நடக்கும். அதுதான் காற்றில்லா சுவாசம், ஆக்சிஜன் இருக்காது. இப்போ இந்த காற்று மற்றும் காற்றில்லா சுவாசம் இந்த ரெண்டு சுவாசத்துடைய படிநிலைகள் இருக்கலாம், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். அதில் வந்து இந்த ரெண்டு சுவாசத்துக்கும் ஒரு ஸ்டெப் வந்து காமனாக இருக்கும். ஸோ அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளைகாலிசிஸ்.
அப்போ இந்த கிளைக்காலிசிஸ் இருக்குல்ல, இது எல்லாமே இந்த கிரப் சுழற்சி, கிளைக்காலிசிஸ், எலக்ட்ரான் கடத்தும் சங்கிலி, அப்புறம் ட்ரை கார்பாக்சிலிக் அமில சுழற்சி, இது எல்லாமே இந்த தாவரங்களில் நடக்கக்கூடிய சுவாசத்துடைய ஸ்டெப்ஸ் தான், படிநிலைகள். So step by step process தான். இதில் பார்த்தீங்கன்னா காற்று மற்றும் காற்றில்லா சுவாசம் ரெண்டுக்கும் பொதுவாக நடக்கக்கூடிய ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கிளைக்காலிசிஸ், இது வந்து ரெண்டுலேயும் நடக்கும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் இந்த கிரப் சுழற்சி இருக்குல்ல, இது இதோடைய இன்னொரு பேர் தான் இந்த ஃபோர்த் ஆப்ஷன். ஸோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ கிரப் சுழற்சி அல்லது ட்ரை கார்பாக்சிலிக் அமில சுழற்சி ரெண்டுமே ஒரே பேர் தான். அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸ் டேஸாக மாற்றப்படுகிறது. ஸோ காற்றில்லா சுவாசம் இருக்கலாம், காற்றில்லா சுவாசத்துடைய முடிவில் வந்து குளுக்கோஸ் வந்து என்னவா மாற்றப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எத்தனால். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ காற்றில்லா சுவாசம், காற்றில்லா சுவாசத்துடைய கடைசி ஸ்டேஜில் குளுக்கோஸ் வந்து என்னவா மாற்றப்பட்டிருக்கும்? குளுக்கோஸ் வந்து எத்தனாலாக மாற்றப்பட்டிருக்கும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ குளுக்கோஸ் பார்த்தீங்கன்னா எத்தனாலாக மாற்றப்பட்டிருக்கும், அதோட பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியேறும், அதுக்கப்புறம் ஆற்றலும் கிடச்சிருக்கும். இதுவே காற்று சுவாசத்தில் என்ன நடக்கும்? காற்று சுவாசத்தில் குளுக்கோஸ் ஆக்சிஜன் உதவியின் முன்னிலையில், ஸோ குளுக்கோஸ் வந்து ஆக்சிஜனுடைய உதவியின் பேரில் என்னவா மாற்றம் அடைஞ்சிருக்கும்? ஆற்றல், நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடாக மாற்றம் அடைஞ்சிருக்கும். ஸோ காற்று சுவாசத்தில் குளுக்கோஸ் வந்து ஆக்சிஜனின் உதவியின் மூலம் கார்பன் டை ஆக்சைடு, நீர் ஆற்றலாக மாற்றம் பெற்றிருக்கும். அதுவே காற்றில்லா சுவாசத்தில் வெறும் குளுக்கோஸ் மட்டும் தான் இருக்கும், ஆக்சிஜன் இருக்காது. ஏன்னா காற்றில்லா சுவாசம். காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸ் பார்த்திங்கன்னா எத்தனால், ஆற்றல் மற்றும் கார்பன் டை ஆக்சைடாக மாற்றம் அடைஞ்சிருக்கும். அப்புறம் கடைசி கொஸ்டின், கிரப் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது? ஸோ கிரப் சுழற்சி வந்து எங்கு நடைபெறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புக் பேக் கொஸ்டின். ஸோ ரொம்பவே முக்கியம், பார்த்துக்கோங்க. இதுக்கு ஆன்சர் சொல்லியிருந்தேன். கிரப் சுழற்சி வந்து எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புறத்தில் நடக்கும். ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க, மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புறம். இது வந்து புக் பேக் கொஸ்டின் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கிரப் சுழற்சி எங்கே நடைபெறுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புறத்தில் தான் கிரப் சுழற்சி வந்து நடக்கு. ஸோ மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புறம்னா என்னது? ஸ்ட்ரோமா. அங்கே தான் இந்த கிரப் சுழற்சி வந்து நடக்குது. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.